வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கே மார்கழி 15 திங்கட்கிழமை. ரொம்ப அழகான காலை வணக்கம். இப்போதான் மாதம் பிறந்த மாதிரி இருக்கு, அதுக்குள்ள 15 நாள் ஆயிடுச்சு. மாதம் மட்டும் இல்லை, வருஷமும் இப்போதான் ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்கு. ஆனால் அதுக்குள்ளவே 2025 காலடி எடுத்து வைக்க போகிறோம். எல்லாருக்கும் இந்த வருஷம் நல்லதாகவே அமையட்டும். இன்னைக்கு திருப்பாவை மற்றும் திருவெம்பாவை 15வது பாசுர பாடல். முதல்ல திருப்பாவை பாசுரம் 15. எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்று அழையேன் மின் நங்கை மேற் போதருகின்றேன், வல்லையுன் உட்கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வள்ளீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக, ஒல்லை நீ போதாதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடலோர் எம்பாவாய். இந்த பாடல்ல ரொம்ப அழகான பொருள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. ஏலே என் தோழியே, இளமை கிளியே, நாங்களெல்லாம் உனக்காக இவ்வளவு நேரம் காத்திருந்தும் இப்படியெல்லாம் அழைத்தும் உறங்குகிறாயே என்று சற்று கடுமையாகவே தோழிகள் அவளை அழைத்தனர். அப்போது அந்த தோழி கோபத்துடன், என்னை அழைக்காதீர்கள், இதோ வந்து விடுகிறேன் என்கிறாள். உடனே தோழிகள், உன்னுடைய வார்த்தைகள் மிக நன்றாக இருக்கிறது, இவ்வளவு நேரம் தூங்கிவிட்டு இப்போது எங்களிடம் கோபிக்காதே என்கிறாயே என்று சிடுசிடுத்தனர். அப்போது அவள், சரி சரி, எனக்கு பேச தெரியவில்லை, நீங்களே பேச்சில் திறமைசாலிகளாக இருங்கள், நான் ஏமாற்றுக்காரியாகவே இருந்துவிட்டு போகிறேன் என்கிறாள். அடியை, நாங்களெல்லாம் முன்னமே எழுந்து வர வேண்டும், உனக்காக காத்திருக்க வேண்டும், அப்படி என்ன எங்களிடம் இல்லாத சிறப்பு உனக்கு இருக்கிறது என்று கடிந்து கொள்கிறார்கள். அவளும் சண்டைக்காரி, பேச்சை விட மறுக்கிறாள். என்னவோ நான் மட்டும் எழாதது போல் பேசுகிறீர்களே, எல்லாரும் வந்து விட்டார்களா என்கிறார்கள். தோழிகள் அவளிடம், நீயே வெளியே வந்து இருப்போரை எண்ணிப்பார், வலிமை பொருந்திய குவலயா பீடம் என்னும் யானையை அழித்தவனும் எதிரிகளை வேட்டையாடும் திறம் கொண்டவனுமான மாயக்கண்ணனை வணங்கி மகிழ உடனே வருவாய் என்கிறார்கள். இந்த பாடல்ல தன்னுடைய தோழி கிட்ட ரொம்ப அன்பா கடுமையா நடந்துக்கிற மாதிரி ரொம்ப அழகான வரிகள் இருக்கும். அதாவது ஒரு பாடலை இருதரப்பார் பாடுவது போல அவர்களின் பெயரை குறிப்பிடாமலே இனிமைப்பட பாடியிருக்கிறார் ஆண்டாள். பெண்களுக்கு பேச்சு கற்றுத்தரவா வேண்டும்? இந்த பாடல்ல ஒரு பெண்ணை மற்ற பெண்கள் கலாய்க்கிற மாதிரி, ஒரு இன்னைக்கு சூழ்நிலையில ஒரு கலாய்க்கிற மாதிரியான ஒரு சூழலை ரொம்ப நகைச்சுவையா ததும்ப பாடி இருப்பாங்க ஆண்டாள். படிக்க படிக்க சர்க்கரை துண்டாய் இனிக்கும் பாடல் இது. இந்த பாட்டுடன் தோழியை எழுப்பும் படலும் முடிஞ்சிருக்கு. அடுத்தது திருவெம்பாவை 15வது பாசுர பாடல். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாய் ஓவால் சித்தம் கலிகூற நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண்கணிப்ப பாரொரு கால் வந்து அணையால் விண்ணோரை தான் பணியால் பேரறையர்க்கு இங்கனே பெத்தொருவார் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் மட்கொள்ளும் வித்தகர்தான் வாருருவ புன்முளையே வாயார நாம் பாடி ஏர் உருவ பூம்புணல் பாய்ந்தோடல் ரெம்பாவாய்.
இந்த பாடல்ல நமக்கெல்லாம் மாணிக்க வாசகர் அழகான பொருளை கொடுக்கிறார். அதாவது அழகிய மார்பு கச்சையும் ஆபரணங்களும் அணிந்த பெண்களே, நம் தோழி எம்பெருமானே என்று சிவனை ஒவ்வொரு நேரமும் அழைப்பாள். அவரது சிறப்புகளை நிறுத்தாமல் பேசுவாள். மனமகிழ இவ்வாறு அவள் அவரது சிறப்புகளை பேசுவதால் கண்களில் கண்ணீர் தார தாரையாக பெருகும். அந்த பக்தி பரவச உலகிலிருந்து அவளால் இந்த பூமிக்கு மீண்டும் வரவே இயலாத நிலை ஏற்படும். அவள் விண்ணிலிருந்து
எந்த தேவன் வந்தாலும் வணங்க மாட்டாள். சிவபெருமான் மட்டுமே தனது தெய்வம் என்ற நிலையில் பித்து பிடித்து நிற்பாள். அவளைப் போலவே நம்மையும் ஆட்கொள்ள காத்திருக்கும் வித்தகனான சிவனின் தாழ் பணிந்து பாடுவோம். பூக்கள் நிறைந்த கலப்பை வடிவிலான குளத்தில் பாய்ந்து நீராடுவோம் அப்படின்னு இந்த அழகான பாடலுடைய பொருள் நமக்கு விளக்குது. இதற்கான விளக்கம், அதாவது மாணிக்க வாசகர் சிவலோகத்துக்கே சென்று விட்டதாகவும் தன்னை நந்தியாக பாவித்து அங்கேயே தங்கி இருந்ததாக கற்பனையா இந்த பாடல் பாடப்பட்டிருக்குது. சிவபெருமான் மீது அதீத பக்தி கொண்ட மாணிக்க வாசகர் தன்னை நந்தியாக பாவித்து பாடிய இந்த பாடல் ரொம்ப ரொம்ப அழகான பாடலுங்க. இன்னைக்கு மார்கழி மாதத்துடைய 15வது நாள் ரொம்ப அழகாகவே எனக்கு ஆரம்பமாச்சு. திங்கட்கிழமை அதோடு நம்ம விரதம் இருக்கக்கூடிய நாளும் கூட. அதனால் இன்றைக்கி சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் சேர்ந்து அபிஷேகம் செய்ய சொல்லியிருந்தேன். நம்ம நாளைக்கு தான் பூஜை எல்லாம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் இல்லையா? அதனால் அவர் நான் பூஜை பண்ணாத நேரத்தில் அவர் பூஜை பார்த்துப்பார். பூஜை அறையில் விளக்கேற்றுறது, அபிஷேகம் செய்கிறது, வழிபாடு செய்கிறதெல்லாம் அவரும் செய்வார். அதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் அந்த விரதம் மட்டும் கண்டினியூ பண்ணிப்பேன். இந்த நேரத்தில் எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுருக்கீங்க நிறைய பேர். நம்ம எப்பவும் செய்கிற அன்றாட வேலையை நம்ம தாராளமாக செய்யலாம். காலையில் எழுந்து தீபம் அதாவது வாசல் தெளித்து கோலம் போடுறது, நிலை வாசலில் தீபம் ஏற்றுறது, இதெல்லாம் செய்யலாம். ஆனால் பூஜை அறைக்கு நம்ம போகிறதில்ல. ஸோ அந்த வேலையை மட்டும்தான் நம்ம தவிர்க்கிறோம். பூஜை அறைக்கு நான் பொதுவாக 3 நாள் கணக்கு வைக்க மாட்டேன். எப்போவுமே 5 நாள் கணக்கு வச்சுப்பேன். ஸோ 5வது நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு பூஜை அறைக்கு போயிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி நான் பூஜை ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். இப்போ விரதம் அப்படிங்கிறதால பூஜை அறை மட்டும் இல்லை, வீடு முழுக்க சுத்தம் பண்ணணும். அது மட்டும் இல்லை, 24ஓட கடைசி நாள் செவ்வாய்க்கிழமை வருது.
2020
2025 முதல் நாள் புதன்கிழமை ஆரம்பிக்குது. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த ஆண்டு எல்லாருக்குமே இந்த 2025 எல்லாருடைய வாழ்விலும் சிறப்பான நாளாக, சிறப்பான வருடமாக அமையட்டும். ஏன்னா நாள் அப்படின்னு சொல்ல முடியாத, அந்த வருடம் முழுவதும் எல்லாருக்கும் எல்லா நல்ல விஷயமும் நடக்கட்டும். இந்த முருகப்பெருமான் விரதம் அப்படிங்கிறது யாரெல்லாம் என்னென்ன கோரிக்கையை வேண்டி விரதம் இருக்கிறீங்களோ அத்தனை பேருடைய வேண்டுதலும் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கலாம்.
உங்களோட
2025 பிளான் என்னக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நான் எப்போவுமே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், தமிழ் வருடப்பிறப்பு அதிகமாக கொண்டாடுற அளவுக்கு ஆங்கில வருடப்பிறப்பு இது வரைக்கும் கொண்டாடினது இல்லை. அன்றைக்கி தினம் வீட்டில் பூஜை பண்ணுவேன், கோவிலுக்கு போயிட்டு வரேன், அவ்வளவுதான். ஆனால் தமிழ் வருடப்பிறப்பு அன்னைக்கு தான் புது துணி எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறது, நம்ம வந்து ஸ்பெஷலாக பூஜை பண்ணுறது, குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வர்றது, இப்படி நிறைய விஷயம் தமிழ் வருடப்பிறப்பு அன்னைக்கு செய்வேன். ஆனால் ஆங்கில வருடப்பிறப்பு அன்னைக்கு பெருசாக எதையும் செஞ்சதில்லை. நான் என்னுடைய பிறந்த நாளை கூட தை 8 அப்படின்னு தான் கணக்கு வைப்பேன். ஜனவரி 21, 22 இது வந்து ஒவ்வொரு வருடமும் மாறி மாறி வரும். தை 8 அன்னைக்கு எங்கள் ஊர் சைடு வந்து மயிலர் நோன்பு அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமானை நினச்சி நோன்பு இருப்பாங்க சுமங்கலி பெண்கள், திருமணம் ஆகாத பெண்கள் எல்லாரும். ஸோ அன்னைக்கு தினமே என்னோடய பிறந்தநாள் அப்படிங்கிறதால இன்னை வரைக்கும் தை 8ல் தான் நான் வந்து பிறந்தநாள் கொண்டாடுறேன். அது சின்ன வயசுலேருந்தே அப்படியே பழகிட்டதால் இப்போ வரைக்கும் அது கண்டினியூ ஆகுதுங்க. ஆனால் வருஷப்பிறப்பு, அதாவது ஆங்கில வருடப்பிறப்பு அன்னைக்கு கண்டிப்பாக கோவிலுக்கு போயிட்டு வருவேன். அன்னைக்கு வந்து நிச்சயமாக நம்மளுடைய ஆரம்பம் அப்படிங்கிறத நம்ம அதை தானே கணக்கு எடுத்துக்கிறோம். அதனால் கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வருவேன். ஸோ இதுதான் என்னுடைய பிளான். இன்றைக்கி நம்ம வாசலில் போட்ட ரங்கோலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you so much. Next vlogல பார்க்கலாம். பாய்.